அம்மா நாளைக்கு லஞ்ச் என்னம்மா? நாளைக்கு லஞ்சு கொடுக்குறது இன்றைக்கே சொல்லிடணுமா? அந்த லஞ்சை நான் தான் மத்தியானம் சாப்பிட்ணும், அதனால என்கிட்ட தான் சொல்லி ஆகணும், நீ சொல்லு. நாளைக்கு லஞ்ச் உனக்கு உப்புமா. என்னது உப்புமாவாம்மா? அம்மா உனக்கு தெரியாதா, ஸ்கூலுக்கெல்லாம் உப்புமா எடுத்துகிட்டு வரக்கூடாதுமா. ஆஹா மிஸ்ஸு திட்டுவாங்க. ஏண்டி உப்புமா எடுத்துகிட்டு போனால் எந்த மிஸ் திட்டுறது? காலகாலமாக எல்லாம் உப்புமா எடுத்துகிட்டு தான் போகிறோம், நானும் போயிருக்கேன். எந்த மிஸ்ஸும் என்னை திட்டல, நீ வாயை மூடு. அம்மா நீ எடுத்துகிட்டு போனதெல்லாம் சொல்லாத, இப்போ உப்புமா எடுத்துகிட்டு வரக்கூடாது, மிஸ்ஸு திட்டுவாங்க. சரி விடு, நான் உங்கள் மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். என்னது மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணுறீங்களா? ஏம்மா அப்போ நான் சொல்கிறது நம்ப மாட்டீங்களா? நம்ப மாட்டேன், சத்தியமாக நம்ப மாட்டேன். உங்கள் மிஸ்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்போ பெத்த பொண்ணு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை? இல்லை இல்லை, நான் ஃபோன் பண்ணி கண்டிப்பாக கேட்க தான் போகிறேன். அப்போ விடு, நான் உப்புமாவே எடுத்துகிட்டு போகிறேன்.